வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது சிதம்பர ரகசியம் என்றால் என்ன அப்படின்றத பற்றியும், சிதம்பரம் எங்கு உள்ளது அப்படின்றத பற்றியும், அத்திருக்கோயிலின் பெருமைகளை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். சிதம்பரம் கடலூர் மாவட்டத்தை அடுத்து சிதம்பரம் நடராஜர் கோயில் உள்ளது. அத்திருத்தலத்தை பற்றி இன்று விரிவாக பார்க்கலாம். 5000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாக இத்திருக்கோயிலை பற்றி தெரிவிக்கிறார்கள். 5000 ஆண்டுகளுக்கும் மேலான உலகம் முழுவதும் பேசி அறியக்கூடிய வார்த்தை சிதம்பர ரகசியம் என்றால் என்ன அப்படி என்றுதான் அனைவரும் சொல்வார்கள். அப்படிப்பட்ட சிதம்பர ரகசியம் அப்படின்னா என்ன என்று நம்மளும் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. சிதம்பர ரகசியம் புறக்கண்ணால் காண முடியாத ஒன்றாக இருக்கிறது. ஞான கண்களால் கண்டு கொள்வதே இந்த சிதம்பர ரகசியத்தை உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு இறையருள் தேவை. பரம ரகசியமாகவும் பராபர ரகசியமாகவும் விளங்குவதுதான் சிதம்பர ரகசியம் ஆகும். உயிர்களால் உணர முடியாத, புலன்களால் அறிய முடியாத சிதம்பர ரகசியம் சிதம்பரத்தை வென்ற ரகசியமாகவே உள்ளது. சித்தத்தை வென்ற சித்தர்களுக்கே இது வசம் என்றும் கூறலாம். சிவ ரகசியத்தை, சிதம்பர ரகசியத்தை தரிசித்த பொருள் வல்லது. தில்லை நடராஜர் சன்னதிக்கு அருகில் சிதம்பர ரகசிய பீடம் அமைந்துள்ளது. சிற்சபையில் சபாநாயகரின் வலப்புறத்தில் உள்ளது ஒரு சிறிய வாயில். இதனுள் திருவுருவம் ஏதும் இல்லை. பொன்னாலான வில்வ மாலை சாத்தப்பட்டு சிதம்பர ரகசிய காட்சி பக்தர்கள் பார்வைக்கு காண்பிக்கப்படுகிறது. இதனை சிதம்பர சக்கரம், அன்னாகர்ஷ்ண சக்கரம் என்று கூறுவார்கள். இது நீலவண்ண வஸ்திரத்தை கொண்டதாக இருக்கிறது. நீலவண்ண வஸ்திரத்தால் திரையால் மூடப்பட்டு இருக்கும். திரையை அகற்றியவுடன் கற்பூர ஆராதனை காட்டப்படும். பரிபூரணமான வெட்டை வெளியே இதன் ரகசியமாகும். இந்த வாயிலில் உள்ள திரை அகற்றப்பட்டு ஆரத்தி காட்டும் பொழுது அங்கு சிலையோ வேறு காட்சியோ தோன்றப்படாது. தங்கத்தால் செய்யப்பட்ட வில்வத்தல மாலை ஒன்று தொங்கவிடப்படும் காட்சி மட்டுமே தெரியும். இதன் உள்ளே வேறு திருவுருவம் எதுவும் தோன்றாது. மூர்த்தி ஒன்றும் இல்லாமல் வில்வத்தலம் தொங்க விடுவதற்கு ரகசியம் இறைவன் இங்கு ஆகாய உருவில் முடிவும் முதலும் இல்லாது இருக்கிறான் என்பதுதான். ஆகாயத்திற்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அவனை உணரதான் முடியும் என்பதே இதன் அர்த்தம். அந்த ரகசியத்தை அடிப்படையில்தான் பஞ்சபூதங்களின் தலங்களாக சிதம்பரத்தில் உள்ள ஆகாயஸ்தலமாக அமைக்கப்பட்டுள்ளது எனலாம். சித் இணைப்பு அம்பரம் சிதம்பரம். சித் என்றால் அறிவு, அம்பரம் என்றால் வெட்டை வெளி. மனிதனே, உன்னிடம் எதுவும் இல்லை என்பதுதான் அந்த ரகசியத்தின் பொருளாகும். இந்த சிதம்பர ரகசியம் என்பதின் விளக்கம் என்ன என்று பார்க்கலாம். இது மனக்கண்ணால் தரிசிக்க வேண்டிய ஒன்றாகும். அவரது திரை என்பது மாயை. திரை விளக்கினால் ஒளி தெரியும். அதேபோல் மனதிலுள்ள மாயையை விளக்கினால் ஞானம் பிறக்கும் என்பதே இதன் விளக்கமாகும். இந்த அருவ நிலைதான் இங்கு மூலஸ்தானமாக உள்ளது. இங்கு அருவ வடிவமாக இறைவன் அங்கு ஆகாய உருவில் இருக்கிறான் என்பதை உணர்த்துவதே இந்த வெட்டை வெளியாகும். அதுதான் சிதம்பர ஆகாயத்தலம் என்று கூறப்பட்டு வருகிறது.
சிதம்பரம் என்பது ஆகாய ஸ்தலம் எதனால் கூறப்பட்டு வருகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம். இந்த சிதம்பரம் கோயிலானது 5000 ஆண்டு பழமை வாய்ந்த திருக்கோயில் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.